இல்ல, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கன்னா அஞ்சு, படுத்தா பத்து.
அவங்க வீட்டில் இருக்க பெண்களே இதை பத்தி கேட்கணும், அவங்க கட்சியில இருக்க பெண்கள் இதை மத்த கேட்கணுங்க. இதை விட கேவலமா பெண்களை பேசுவது அப்படிங்கிறது எப்படி அவங்க சகிச்சுட்டு பொறுத்து கொண்டு இதெல்லாம் கேட்டுட்டு அந்த கட்சியில இருக்காங்க, அந்த வீட்டில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
நேற்றைய தினம் திமுக சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் பொன்முடி, நின்னா அஞ்சு படுத்தா பத்து என பெண்கள் குறித்து ஆபாசமாக பேசிய பேச்சானது சமூக வலைதளங்களில் தீயாய் பரவி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக எந்த காரணத்திற்காக பேசப்பட்டிருந்தாலும் அமைச்சர் பொன்முடியின் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் கண்டிக்கத்தக்கது என திமுக எம்பி Kanimozhi கண்டனம் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்போது இது போன்று ஆபாசமாக பேசும் நபர்களின் வீட்டு பெண்கள் மட்டுமல்லாது கட்சியில் இருக்கும் பெண்களை கண்டித்து பேச வேண்டும் என்றும், இதைவிட பெண்கள் குறித்து யாரும் ஆபாசமாக பேச முடியாது, இதையெல்லாம் சகித்து கொண்டு அந்த கட்சியில் எப்படி பெண்கள் இருக்கிறார்கள் என்பதே புரியவில்லை என திமுக எம்பி Kanimozhi அமைச்சர் பொன்முடியை தாக்கி பேசுவது போன்ற வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் அமைச்சர் பொன்முடி ஆபாசமாக பேசியதில் எந்த ஒரு ஆச்சரியம் இல்லை. காரணம், திமுக என்றாலே ஆபாசம் என்றும் ஆபாசமாக பேசுவதற்காகவே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களை திமுக தீனி போட்டு வளர்த்தி வருவதாக நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். மேலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சாதாரணமாக பேசினால் கூட பீப் சவுண்டு போட்டு செய்தி வெளியிடும் ஊடகங்கள் தற்போது அமைச்சர் பொன்முடி பெண்கள் குறித்து தரக்குறைவாக பேசியதை ஏன் செய்தியாக்கவில்லை என நாம் தமிழர் கட்சியினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.